Welcome to our channel GV Tour Planners. இப்போ நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் 15, அதாவது நம்ம இண்டிபெண்டன்ஸ் டே இந்த வீக்கெண்ட் லீவ் இருக்கு இல்லையா? ஸோ அந்த லீவை நம்ம பேஸ் பண்ணி ஸோ ஹைதராபாத் tour package August 2025. So இந்த பேக்கேஜோட ட்ரிபிள் ஷேரிங் காஸ்ட் எவ்வளோ பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு 8700 ரூபாய் ஆகும். டபுள் ஷேரிங் ப்ரைஸ் எவ்வளோ பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு 9200 ரூபாய் ஆகும். சரிங்களா? இப்போ இந்த ஹைதராபாத் tour பேக்கேஜ் ஆகஸ்ட் 2025 எப்போ கிளம்புதுன்னு பார்த்தீங்கன்னா 14 ஆகஸ்ட் 2025 வியாழக்கிழமை கிளம்பி 17 ஆகஸ்ட் 2025 ஞாயிற்றுக்கிழமை முடியுது. டேஸ்லாம் பார்க்கலாம். டே 1 14 ஆகஸ்ட் 2025 வியாழக்கிழமை சாயந்தரம் ஒரு 4:30 மணி போல் நம்ம சென்னை சென்ட்ரலுக்கு நம்ம ஜேர்னி ஸ்டார்ட் ஆகுது. அடுத்த நாள் 15 ஆகஸ்ட் 2025 காலையில் 5 மணி போல் நம்ம ஹைதராபாத்தில் இருக்க சார்லப்பள்ளி அப்படிங்கிற ஒரு ஸ்டேஷன் ரீச் ஆக போகிறோம். ஸோ ரீச் ஆகிட்டு நம்ம ஃப்ரெஷ்அப்லாம் பண்ணிட்டு பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிட்டு நம்ம ஹைதராபாத்தில் பார்க்க போகிற யாதகிரி நரசிம்மர் கோயில் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் சொர்ணகிரி விஷ்ணு கோவில். ஸோ நிறைய பேர் இப்போ ரீசெண்டாக இன்ஸ்டாகிராமில் பார்த்துருப்பீங்க, ஒரு விஷ்ணு வந்து தண்ணிக்குள்ளே இருக்க மாதிரி ஒரு Video. ஸோ அந்த கோவில் சொர்ணகிரி விஷ்ணு கோவில் பார்க்க போகிறோம். ஸோ லஞ்சுக்கு அப்புறமா நம்ம ஸ்டாச்சு ஆஃப் ஈக்குவாலிட்டின்னு சொல்லப்படுற ராமானுஜர் ஸ்டாச்சு பார்க்க போகிறோம். இந்த ராமானுஜர் ஸ்டாச்சு பார்த்துட்டு அங்கே இருக்க கோவில் எல்லாம் பார்த்துட்டு நம்ம அங்கே ஹைதராபாத் ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் 16 ஆகஸ்ட் 2025 காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிட்டு ஹுசைன் சாகர் லேக், ஸோ அந்த ஏரியாவில் நம்ம போட்டிங் போக போகிறோம். ஸோ போட்டிங் போயிட்டு போட் மூலமாக போயிட்டு லும்பினி பார்க். ஸோ அந்த லும்பினி பார்க்கில் வந்து புத்தர் ஸ்டாச்சு இருக்குது. ஸோ அந்த புத்தர் ஸ்டாச்சுலாம் பார்த்துட்டு பக்கத்தில் இருக்க பிர்லா மந்திர் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறமா ஹைதராபாத்தோட ஐகானிக்காக இருக்க சார்மினார் பார்க்க போகிறோம். சார்மினார் பார்த்துட்டு பக்கத்தில் ஷாப்பிங்காக பண்ணி முடிச்சுட்டு நம்ம ஈவினிங்கில் ஒரு 6 மணி போல் சார்மினார் எக்ஸ்பிரஸ் மூலமாக நம்ம சென்னை கிளம்ப போகிறோம். அடுத்த நாள் கடைசி நாள் 17 ஆகஸ்ட் 2025 ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒரு 7:30 மணி போல் நம்ம சென்னை எக்மோர் சென்றுக்க போகிறோம். ஸோ இதுதான் டேவிஸ் பிளான். இப்போ இந்த டேவிஸ் பிளான் அப்புறம் ப்ரோக்ராம் எல்லாம் படித்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா தமிழ் இங்கிலீஷில் பிடிஎஃப் அவைலபிளாக இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, நீங்கள் தாராளமாக படித்து பார்த்துக்கலாம். இப்போ இந்த பேக்கேஜோட அட்வான்ஸ் அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 4500 ரூபாய். ஸோ இந்த பேக்கேஜோட புக்கிங் ஸ்டார்ட் ஆகிற டேட் பார்த்தீங்கன்னா ஜூன் 14, சரிங்களா? ஸோ ஜூன் 14 புக்கிங் ஓப்பன் ஆகிடுது. ஸோ பார்க்குறவங்க சீக்கிரம் எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ புக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ இந்த பேக்கேஜில் எங்கே இன்க்ளூட் பார்க்கலாம். ஸோ சென்னையிலேருந்து ஹைதராபாத் போகிறதுக்கும் ஹைதராபாத்லேருந்து சென்னை வர்றதுக்கும் ஸ்லீப்பர் கிளாஸ் ட்ரெயின் இன்க்ளூட் ஆகிடுது. ஸோ நம்ம ஹைதராபாத்தில் இறங்க அப்புறம் ஃப்ரெஷ் அப் ரூம் இன்க்ளூட் ஆகிடுது. ஸோ உங்களுக்கு ஸ்டே பண்ணுறதுக்காக 3 ஸ்டார் ஏசி அக்காமடேஷன் நம்ம இன்க்ளூட் ஆகிடுது. டெய்லி உங்களுக்கு வாட்டர் பாட்டில் இன்க்ளூட் ஆகிடுது.
ஹைதராபாத்தில் இறங்குனதுலேருந்து ஹைதராபாத் ஏறுற வரைக்கும் நம்மளுக்கு 3 வேளை ஃபுட்டு இன்க்ளூட் ஆகிடுது. இது போக நம்மளுக்கு ஸ்பெஷலாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா ஸ்வர்ணகிரி, யாதகிரி ரெண்டு கோவிலும் ஸ்பெஷல் தர்ஷன் இன்க்ளூட் ஆகிடுது. ஸோ லோக்கலில் எங்கெங்கெல்லாம் ஆட்டோ எக்ஸ்பென்ஸ் இருக்கோ ஸோ அந்த ஆட்டோ எக்ஸ்பென்ஸ் இன்க்ளூட் ஆகிடுது. ஹுசைன் சாகர் லேக்கில் இருக்க போட்டிங் இன்க்ளூட் ஆகிடுது. சொல்லப்பட்ட இடங்களில் இருக்க என்ட்ரன்ஸ் ஃபீ இன்க்ளூட் ஆகிடுது. இது போக நம்மளுக்கு சென்னையிலேருந்து உங்களுக்கு தமிழ் டூர் மேனேஜர் கூட வந்துடுவாங்க உங்களுக்கு, சரிங்களா? இது எல்லாமே இன்க்ளூஷன்ஸ். அது போக சுற்றி பார்க்குற இடங்களுக்கான ஏசி வெஹிக்கிள் இன்க்ளூட் ஆகிடுது, சரிங்களா? இதெல்லாம் இன்க்ளூடு. எக்ஸ்க்ளூடுன்னு பார்த்தீங்கன்னா சொல்லப்படாத இடத்துக்கு நீங்கள் ஏதாவது தனியாக போங்க ஆசைப்பட்டாலோ இல்லை ஷாப்பிங் எதாவது போனால் ஷாப்பிங்கான ஆட்டோ, இதான் எக்ஸ்க்ளூட் ஆகுது, சரிங்களா? இப்போ இந்த ட்ரெயின் வந்து உங்களுக்கு ஸ்லீப்பர் தான் போட்டிருக்கோம். உங்களுக்கு தேர்ட் ஏசி இல்லை செகண்ட் ஏசி வேணாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கான எக்ஸ்ட்ரா சார்ஜ் நீங்கள் பே பண்ணாலும் போதுமானது, சரிங்களா? இப்போ இதான் இந்த ஹைதராபாத் tour package ஆகஸ்ட் 2025ஓட டேவிஸ் பிளான் இன்க்ளூட் எக்ஸ்க்ளூட் எல்லாம் பார்த்தாச்சு. இப்போ இந்த பேக்கேஜை இந்த ஆகஸ்ட் 15 லீவை நம்மளோட சேர்ந்து என்ஜாய் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிஞ்ச இந்த நம்பர் மறக்காம கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல பேக்கேஜில் உங்களை சந்திக்கிறோம். Until then, bye bye from Gv Tour Planners.